தட்டி தூக்கும் DIG VARUNKUMAR KN Nehru தம்பி ராமஜெயம் கொலை வழக்கு 13 வருடத்திற்கு பிறகு சிக்கும் குற்றவாளிகள். தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் சகோதரர் KN Ramajayam கடந்த 2012ஆம் ஆண்டு வாக்கிங் சென்றவர் கை கால்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார். சுமார் 13 வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையில் குற்றவாளிகளை கண்டறிய முடியாததால் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு பின்னர் சிபிஐக்கும் மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் துப்பு துலக்க முடியாமல் போலீசார் திணறினர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ வரை விசாரித்தும் கொலையாளிகளை பிடிக்க முடியாமல் விசாரணை இன்னும் நீண்டு வருகிறது. பல ஆண்டுகளாகியும் கொலையாளியின் நிழலை கூட நெருங்க முடியவில்லை. இந்த வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ராமஜெயம் கொலை வழக்கை விசாரிக்க தமிழக போலீஸ் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. சில மாதங்களுக்கு முன் திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் தஞ்சாவூர் எஸ்பி ராஜாராம் ஆகியோரை உயர்நீதிமன்றம் விசாரணை அதிகாரிகளாக நியமித்தது. குறிப்பாக திமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்த வழக்கு மீண்டும் சிபிசிஐடிக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரிப்பதற்காக திருச்சி சரக டிஐஜியாக இருந்த வருண்குமார் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் டிஐஜி வருண்குமார் தலைமையில் 2 டிஎஸ்பிக்கள் மற்றும் போலீசார் அடங்கிய குழுவினர் கடந்த சில மாதங்களுக்கு முன் பாளையங்கோட்டை மத்திய சிறைக்கு சென்று அங்கு அடைக்கப்பட்டுள்ள தண்டனை கைதி சுடலை முத்துவிடம் விசாரித்தனர். சுடலை முத்து திருநெல்வேலி சிப்காட் பகுதியில் நடைபெற்ற கொலை வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டவர். ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட காலகட்டத்தில் திருச்சி மத்திய சிறையில் தொழிற்பயிற்சிக்காக வந்திருந்தார். அப்போது ராமஜெயம் கொலை தொடர்பாக மற்றொரு கைதியுடன் அவர் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த முக்கிய தகவலின் பேரில் டிஐஜி வருண்குமார் தலைமையிலான போலீசார் பாளையங்கோட்டை மத்திய சிறைக்கு சென்று சுடலை முத்துவிடம் 3 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அவர்கள் திருச்சி, நெல்லை, மதுரை, சென்னை, புழல் உள்ளிட்ட மத்திய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள ரவுடிகளிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக டிஐஜி வருண்குமார் திருச்சி பாலக்கரை பகுதியில் உள்ள திரையரங்கில் வியாழக்கிழமை இரவு விசாரணை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது திரையரங்கின் உரிமையாளர் மற்றும் பணியாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு இருக்கிறது. விசாரணை மேற்கொள்ளப்பட்ட திரையரங்கம் ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட போது சசிகலாவின் உறவினருக்கு சொந்தமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ராமஜெயத்தை கொலை செய்வதற்கு இந்த திரையரங்கில் வைத்து திட்டம் தீட்டப்பட்டதா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த திரையரங்கில் சுமார் 2 மணி நேர விசாரணைக்கு பிறகு டிஐஜி வருண்குமார் தலைமையிலான போலீசார் அங்கிருந்து சென்றனர்.
இந்த நிலையில் இன்னும் 5 மாதத்தில் தேர்தல் வர இருக்கும் நிலையில் அதற்குள் ராமஜெயம் கொலை வழக்கு குற்றவாளிகளை தூக்கியே ஆக வேண்டும் என தீவிரம் காட்டி வரும் டிஐஜி வருண்குமார் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டதாகவும் மிக விரைவில் தட்டி தூக்கி விடுவார் என கூறப்படுகிறது.